கோயிலுக்குள் மேலாடையின்றி நுழைவது மரியாதை, நீதிமன்றத்திற்குள் அவமரியாதையா? நீதிமன்றத்திற்குள் நுழைந்து யாழ்வாசியை விடுவித்த உயர் நீதிமன்றம். என்பிபி பிரச்சாரங்களில் ஒலித்த விடுதலை புலிகளின் பாடல், விளக்கமளித்த பொதுச் செயலாளர். கருணாவின் முதல் மனைவியின் பெயரில் பல ஏக்கர் காணிகள், அம்பலமாகும் அதிர்ச்சி தகவல். யாழில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீது கொடூர தாக்குதல். கடனை செலுத்தாத வேட்பாளர் கைது, நீதிமன்றம் உத்தரவு. விடுதலை புலிகளின் மகளிர் படையணி தளபதி குமுதினி உயிரிழப்பு, முல்லைத்தீவில் துயரம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அனுராதபுரம் கொரவப்பொத்தானை பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் விவசாய கடன்களை திருப்பிச் செலுத்தாத குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொரவப்பொத்தானை போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் தேகேதி பொத்தான பகுதியைச் சேர்ந்து ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வேட்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எடுத்த இருபத்தி ஒன்பதினாயிரத்தி ஐநூறு ரூபாய் விவசாய கடனை திருப்பிச் செலுத்தாத காரணத்தின் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொரவப்பொத்தானை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் தேர்தலில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீதும் கட்சியின் மூத்த உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்று இரவு யாழ் நெடுந்தீவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நெடுந்தீவு பிரதேச சபை வேட்பாளர் அமிர்தமந்திரன் மற்றும் கட்சியின் மூத்த உறுப்பினர் கணபதி பிள்ளை ஆகியோரே தாக்குதலில் காயமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தேர்தல் நடவடிக்கைகளுக்கான பணிகளில் அவர் ஈடுபட்ட பின்னர் நேற்று இரவு வீட்டுக்கு திரும்பிய வேளை வீட்டினருகில் மறைந்திருந்தோர் ஒளியை வீசி வேட்பாளர் மீது பொல்லுகளால் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். இந்த நிலையில் அதனை தடுக்கச் சென்ற கட்சியின் மூத்த உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடாத்திவிட்டு தப்பிச் சென்றனர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தலையில் காயமடைந்த வேட்பாளர் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கட்சியின் மூத்த உறுப்பினரும் காயங்களுடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார் எனவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் நெடுந்தீவு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ் தேசியவாதம் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளுடன் நெருக்கமாக தொடர்புடைய தமிழ் மொழி பிரச்சார பாடல்களை வடக்கு மற்றும் கிழக்கில் வெளியிட்டுள்ளமை குறித்து தேசிய மக்கள் சக்தி கருத்து வெளியிட்டுள்ளது. தங்களது கட்சிக்கும் அந்த பாடல்களுக்கும் தொடர்பில்லை என்று தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிகால் அபேசிங்க தெரிவித்துள்ளார். அதாவது விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரே மாதிரியானவர்கள் என்று வரிகள் எழுதப்பட்ட பாடலொன்றை அண்மையில் பிரச்சாரத்திற்காக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளனர். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் இவ்வாறான பிரச்சார நடவடிக்கைகளுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் எதிர்ப்பை வெளியிட்டுள்ள நிலையில் நிகால் அபேசிங்கே இவ்வாறு பதிலளித்துள்ளார். இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ள பொதுச் செயலாளர், வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள சில இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட சில காணொளிகள் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் முகநூலில் டேக் செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்திக்கோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கோ அந்த காணொளிகளுடன் எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய காணொளிகள் டேக் செய்யப்படுவதில் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை எனவும் கூறியுள்ளார். அத்துடன் சில இளைஞர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் முகநூலில் காணொளிகளை உருவாக்கி டேக் செய்துள்ளனர் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நாடாளுமன்ற உறுப்பினரின் அனுமதியின்றி முகநூலில் காணொளிகளை டேக் செய்ய முடியாது என பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீதிமன்றத்திற்குள் தற்செயலாக தொலைபேசி ஒலித்ததால் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ஒருவர் அங்குணுகுல பெலசு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது உயிரிழந்துள்ளார். அவர் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரம் சர்ச்சையாகியுள்ள நிலையில் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். அந்த பதிவு பின்வருமாறு: தற்செயலாக ஒரு மொபைல் போன் ஒலிப்பது நீதிமன்ற அவமதிப்பாக இருக்க முடியும் என்பது எனக்கு புரியவில்லை. பல ஆண்டுகளுக்கு முன்பு உயர் நீதிமன்றத்தில் அப்போதைய தலைமை நீதிபதியின் மொபைல் போன் ஒலிப்பதை நான் கண்டேன். சில தடவை ஒலித்த பிறகு அவர் அதை அணைத்து மன்னிப்பு கேட்டார். மற்றொரு சந்தர்ப்பத்தில் ஒரு மூத்த போலீஸ் அதிகாரியின் தொலைபேசி நீதிமன்றத்தில் ஒலித்தது. தொழில்நுட்பத்தில் அதிக ஆர்வம் இல்லாததால் அவர் அதை அமைதியாக்க போராடி நீதிமன்றத்திடம் மன்னிப்பு கேட்டார். சில சமயங்களில் நானும் தொலைபேசியை சைலண்ட் மோட்டில் வைக்க மறந்துள்ளேன். சிறிய நிகழ்வுகளுக்கு சிலர் அதிகமாக எதிர்வினையாற்றுவது நீதித்துறையின் மீதான மரியாதையை அதிகரிக்காது.
மாறாக அது நீதித்துறையை சேதப்படுத்துகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நபர் யாழ்ப்பாணத்தில் உள்ள நீதிமன்றத்திற்கு மேலாடை அணியாமல் வந்தார். நீதிபதி அதற்கான காரணத்தை கேட்டபோது அவர் சிரித்தார். அவர் மீது அவமதிப்பு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டது. அவர் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தபோது இந்த வழக்கு ஹார்வர்ட் சிஜேயின் முன் வந்தது. யாழ்ப்பாணத்தில் மேலாடையின்றி கோயிலுக்குள் நுழைவது மரியாதைக்குரியது என்பதை கவனித்தார். இத்தகைய அற்பமான விஷயம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது அந்த நபர் சிரித்தார் என்பதில் சிஜே ஆச்சரியப்படவில்லை. மேல்முறையீடு அனுமதிக்கப்பட்டு தண்டனை ரத்து செய்யப்பட்டது. இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு கிரான் தடானை பெருளாவளி பகுதியில் உள்ள மக்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் விவசாயம் செய்ய முடியாமல் பாதிக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஒன்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் ஜீவனோபாயம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராயும் போது கருணா என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் இந்த பகுதியில் சுமார் நூறு ஏக்கர் காணிகளை கையகப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் கருணாவின் முதல் மனைவியின் பெயரில் பல ஏக்கர் காணிகள் இருப்பதாக பாதிக்கப்பட்ட மூதாட்டியொருவர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். மண்ணை மீட்க போராடியவர்கள் மக்களின் காணிகளை அபகரிப்பது நியாயமா என்று மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். விடுதலை புலிகளின் கடற்புலிகள் தளபதி முன்னாள் போராளி அமரர் ஜெயராசா குமுதினி உடல் சுகயீனம் காரணமாக முல்லைத்தீவில் உயிரிழந்துள்ளார். கடற்புலிகளின் மகளிர் படையணியின் கட்டளை போராளியாக மலர்விழி இருந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சிறுநீரக செயலிழப்பு காரணமாக அவர் கடந்த இரண்டாம் திகதி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் போராளியின் மரணம் முல்லைத்தீவில் பெரும் துயரத்தினை ஏற்படுத்தியுள்ளது. கட்டுநாயக்க பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளைஞன் ஒருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் சற்று முன்னர் கட்டுநாயக்க பதிமூன்றாம் தூண் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக விஜயகுமாரதுங்க வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.